ஓம் கம் கணபதியே நம. ஓம் விக்னேஸ்வராய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் சுமுகாய நம. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. ஆத்ம அன்பர்களுக்கு வணக்கம். இது நமது முதல் வீடியோ. உலகம் முழுவதும் உள்ள சைவ வைணவ ஆலயங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கு விநாயகப் பெருமானுக்கு அவருக்கென ஒரு தனி சந்நிதி நிச்சயம் இருக்கும். முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட்ட பிறகே அந்த கோயிலின் மூலவரை நாம் வழிபடுவது வழக்கம். அப்படிப்பட்ட விநாயகருக்கென்று அமைந்திருக்கும் தனித்துவமான ஆலயங்கள் பல நம் நாட்டில் இருக்கின்றது. அங்கு மூலவராக விநாயகரே எழுந்தருளியிருப்பார். அப்பேற்பட்ட ஆலயங்களில் முதன் முதலாக நாம் காண இருப்பது பழமையும் பெருமையும் வாய்ந்த ஆலயத்தில் இது ஒன்று. மணிமூர்த்தீஸ்வரம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஆலயம் தமிழ்நாடு திருநெல்வேலியில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்திருக்கும் ஒரு அற்புத சிறப்புமிக்க ஆலயம். வாருங்கள், அவற்றை அறிந்து கொள்வோம். நிலை ராஜகோபுரத்துடன் திகழும் இந்த ஆலயம் சுமார் 900 வருடங்கள் பழமை வாய்ந்தது. இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கும் விநாயகப் பெருமானுக்கு உச்சிஷ்ட கணபதி என்பது திருநாமம். விநாயகருக்குரிய 32 வடிவங்களில் 8வது திருவடிவமே உச்சிஷ்ட கணபதி. தன் தேவியான வல்லபையை தன் இடது தொடையில் அமர வைத்தபடி காட்சி கொடுக்கும் இறைவனின் திருவடிவம் காண்பவர் மனதுகளை கொள்ளை கொள்ளும் ஒரு அற்புத நிகழ்வு. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இங்கு வந்து தேவியோடு விநாயகப் பெருமான் அமர்ந்திருக்கும் அற்புத திருக்கோலத்தை கண்ணார தரிசனம் செய்தால் புத்திர சந்தானம் உண்டாகும் என்கிறார்கள். இந்த ஆலயத்தில் லிங்க ரூபமாக சிவபெருமான், காந்திமதி அம்மன், கணபதியின் 16 சோடச கணபதிகள், கன்னிமூல கணபதி, வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியன், சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. வாருங்கள், எம்பெருமானின் திவ்ய தரிசனத்தோடு ஆலயத்தை காண்போம்.
கணங்களின் நாதனாம் எம்பெருமான் கணபதியின் திவ்ய தரிசனம் பெற்ற பின்பு அடுத்து நாம் காண்பது கணபதியின் 16 சோடச அம்சங்களை பிரகாரங்களில் தரிசிக்கிறோம். முதலில் நாம் தரிசிப்பது குஷி கணபதி. இவரை வணங்குவதன் மூலம் நோய்கள் அகலும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை. இரண்டாவதாக நாம் தரிசிப்பது ஹரித்ரா கணபதி. இவரை வணங்கினால் மக்கள் ஈர்ப்பு, காரிய தடை விலகும். மூன்றாவது ஸ்வர்ண கணபதி. இன்றைய காலங்களில் தங்கங்களை பெற தேடி அலைகிறோம். இவரை வணங்குவதன் மூலமாக அது நம்மை வந்தடையும் என்பது மிகுந்த நம்பிக்கை. அடுத்ததாக நாம் தரிசிப்பது விஜய கணபதி. வெற்றிகளை குவிக்கும் ஏக்கத்தோடு செல்பவர்கள் வணங்க வேண்டிய கணபதி இந்த விஜய கணபதி. அடுத்ததாக நாம் தரிசிப்பது அர்க்க கணபதி. நவகிரக துரோஷங்களை நீக்கக்கூடிய கணபதி இவர். நன்றாக தரிசனம் செய்து கொள்வோம். அடுத்ததாக குரு கணபதி. குருவே சர்வமும் என்று ஏங்குபவர்கள் வணங்க வேண்டிய கணபதி. குரு அருளை பெற வேண்டி வணங்க வேண்டிய அற்புத தெய்வம்தான் இந்த குரு கணபதி. அடுத்ததாக சந்தான லக்ஷ்மி கணபதி. நல்ல பிள்ளைகள் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், குழந்தை வரம் வேண்டும் என்று ஏங்குபவர்கள் வணங்க வேண்டிய கணபதி தான் இந்த சந்தான லக்ஷ்மி கணபதி. அடுத்ததாக தரிசிப்பது ஹேரம்ப கணபதி. இவரை வணங்குவதன் மூலம் அமைதியான வாழ்க்கையை பெற முடியும். ஆர்ப்பரிக்கும் மனம் அமைதி பெற வணங்க வேண்டிய மூர்த்தம்தான் இவர். அடுத்ததாக நாம் தரிசிப்பது சக்தி கணபதி. இந்த சக்தி கணபதியை வணங்குவதன் மூலம் செயல்களில் வெற்றிகளை நாம் பெற முடியும். அவரது பாதங்களை சரணடைவதன் மூலம் பல வெற்றிகளை குவிக்க முடியும். அடுத்ததாக சங்கடஹர கணபதி. தடகைகள் விளைக, தடங்கல்கள் நீங்க வணங்க வேண்டிய ஒரு அற்புத மூர்த்தம்தான் இந்த சங்கடஹர கணபதி. சங்கடங்களை தீர்ப்பவனே போற்றி. அடுத்ததாக நாம் தரிசிப்பது துர்கா கணபதி. துன்பங்கள் நீங்க இவர் பாதம் சரணடைவதே உத்தமம். எப்பேற்பட்ட துன்பங்களையும் களையக்கூடிய மூர்த்தி தான் இந்த துர்கா கணபதி. அடுத்ததாக இந்த உலகில் நாம் கர்ம வினைகள் மூலம் அடையக்கூடிய கடன் தொல்லைகள், வேதனைகள் இவைகளை விலக வணங்க வேண்டிய கணபதி தான் ருணஹரண கணபதி.
அவரது பாதம் வணங்குவோம். கடனில்லா வாழ்க்கையை வாழ இவர் தயவு நமக்கு தேவை. அடுத்ததாக நாம் தரிசிப்பது ஸ்ரீ வல்லப கணபதி. காரிய சித்திகள், குறிப்பாக கணவன் மனைவி அன்பு பெருக இவர் தரிசனம் மிக பெரும் பாக்கியம். அவரை வணங்குவோம். வாழ்வில் அன்பு அகலாத மனைவி என்று சொல்வார்களே, அவை கிடைக்க பெரும் அருள் கிடைக்கும். அடுத்ததாக சித்தி கணபதி. முயற்சிகளில் வெற்றி பெற நாம் வணங்க வேண்டிய அற்புத மூர்த்தம்தான் இந்த சித்தி கணபதி. நன்றாக எடுத்த செயல்களில் வெற்றி பெற நாம் இவரை ஆத்மார்த்தமாக வணங்குவோம். சித்தி கணபதி போற்றி. அடுத்ததாக நாம் காண்பது வீர கணபதி. வீரம் எவ்வளவு ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் முக்கியம் என்பது அனைவரும் அறிந்ததே. வீரம் நிலைத்திருக்க, வீரம் செழித்திருக்க நாம் வணங்க வேண்டிய அற்புதமான ஒரு திருமூர்த்தமே இவர். இறுதியாக நாம் தரிசிப்பது சர்வ சக்தி கணபதி. உடற்பாதுகாப்புக்கு ஓம் ஹ்ரீம் கம் ஹ்ரீம் மகா கணபதியே ஸ்வாஹா. அற்புதமான இந்த 16வது சர்வசக்தி கணபதியோடு கணபதியின் 16 சோடச அம்சங்கள் நிறைவு பெற்றன. இத்தகு மிகச்சிறந்த அற்புதமான கணபதியை, இந்த திருமேனியை, இந்த அற்புத ஸ்தலத்தை தரிசிக்க என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? குழந்தை வரம் வேண்டுவோர் நிச்சயம் தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புத திருத்தலம்தான் இந்த உச்சிஷ்ட கணபதி திருத்தலம், மணிமுத்தீஸ்வரம், திருநெல்வேலி. அன்பர்களே, ஆத்ம உள்ளத்தோடு இந்த 16 சோடச அம்சங்களோடு வீற்றிருக்கும் அற்புத மணிமுத்தீஸ்வரம் என்று அழைக்கக்கூடிய இந்த பிரதான இடத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் வீற்றிருளும் எம்பெருமான் உச்சிஷ்ட கணபதியை வணங்குவோர் எல்லையில்லா பேரின்பம் அடைவர் என்பதில் ஐயமில்லை. ஆத்ம அன்பர்கள் அனைவரும் தரிசனம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு, சித்தர்களின் பரிபூரண ஆசிகளோடு ஆலயத்தை தரிசித்து அவன் அருளை பெறுங்கள் என்று சித்தர்களை வேண்டி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.